உங்க ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உடனே போய் ஏன் என்னை விட்டுட்டு போற, நீ என்கிட்ட ஏன் பேச மாட்ட, முந்தைய மாதிரி ஏன் இல்ல அப்படின்னு கேட்க வேண்டாம். ஒருத்தர் உங்களை உண்மையா நேசிச்சிருக்காங்கன்னா அவங்க உங்கள் தவறுகளோட கூட உங்களை தாங்கியிருப்பாங்க. அப்படி கேட்கறது உங்க மதிப்பை மட்டும்தான் குறைக்கும். உங்க அன்பை, உங்க உண்மையை கூட சந்தேகப்பட வைக்கும். அவர்களோட நடத்தையில உங்களுக்கு பதில் இருக்கிறது. அவர்களோட மௌனத்துல உங்களுக்கு தீர்வு இருக்கிறது. உங்களை நேசிக்கிறவங்க உங்களை விட்டுட்டு போறதில்ல. உங்களை பொய்யா நேசிக்கிற மாதிரி பாசமே இல்லாம இருந்தவங்க தான் விலகிடுவாங்க. அதனால உங்களை விட்டு போனவங்களை புடிச்சு புடிச்சு நீங்க ஏன் போனீங்க அப்படின்னு கேட்காதீங்க. உங்களை ஒரு விதையா நினைச்சுக்கோங்க. ஒரு விதை நிலத்துக்குள்ள புதையணும், இருண்ட இடத்துல இருக்கணும், மழையையும் வெயிலையும் தாங்கணும். அப்போதான் அது ஒரு மரமா வளரும். அதுலதான் வளர்ச்சி இருக்கிறது. உங்களை வெறுத்து போனவங்க, உங்க வாழ்க்கையில இருந்து விலகினவங்க, உங்களை சோதிக்க வந்தவங்க மாதிரி. அவங்க சொன்னது, அவங்க செய்தது, உங்களை அடக்க முயற்சி பண்ணியது, இதெல்லாம் ஒரு பயிற்சி. உங்களை இன்னும் அதிகமா வளர்க்கும், உங்களை இன்னும் திடமா பண்ணும் பயிற்சி. நண்பா, ஒருத்தர் உங்களை உண்மையா நேசிச்சிருக்கிறாங்கன்னா அவங்க உங்க தவறுகளோட கூட உங்களை தாங்கி இருப்பாங்க. உங்க மாற்றத்துக்காக காத்திருப்பாங்க. உங்களை விட மாட்டாங்க. விட்டு போனவங்க உண்மை இல்லாதவங்க தான் உங்க வாழ்க்கையில உங்களை அன்போடு பிடித்து வைக்கிறவங்க அப்புறம் வந்து சேர போகிறாங்க, உங்களை வாழ்த்த போகிறாங்க. அது வரைக்கும் நீங்க ஒரு விதையா வளரணும். நீங்க கடினமான நிலைமைகளை தாங்கணும். நீங்க உங்க கனவுகளுக்கு உண்மையா இருக்கணும். நீங்க உங்க உழைப்புக்கு நம்பிக்கையோட இருக்கணும். நாளை நாளைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியின் மரம் வளர்ந்திருக்கும். அந்த மரத்துக்கு நிழலுக்காக பல உயிர்கள் வரும். உங்க வெற்றிக்கு பலரும் கை கொடுப்பார்கள். அப்போ நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த நாள், இந்த வலி, இந்த வெறுப்பு, இதெல்லாம் உங்களை வளர்த்திருந்துட்டு இருக்குது. ஒருத்தர் உங்களை வெறுத்தாங்கன்னா அது உங்க கேரக்டரை ரிஃப்ளெக்ட் பண்ண மாட்டீங்க. அது அவங்களோட கேரக்டரை தான் காட்டும். உங்களை ஒதுக்கினவங்க உங்களை ஒதுக்கும் போது உங்களுக்கு நல்லது நடக்க போகுது என்று பிரபஞ்சம் சொல்றது. நாளைக்கு உங்க உயரத்தை பார்த்து அவர்களே கண் கலங்குவார்கள். இவனை நாம இழந்துட்டோமே அப்படின்னு உள்ளம் பிளந்து கொள்ளுவார்கள். அதனால நீங்க காத்திருக்க வேண்டிய நாள் இல்ல, அதனால் நீங்க சம்பாதிக்க வேண்டிய நாள். உங்க டெவலப்மெண்ட், உங்க குரோத், உங்க ஃபோக்கஸ், உங்க முயற்சி, இதுதான் உங்க வாழ்க்கைக்கு உண்மையான பதில். ஒரு சிறிய ரியல் லைஃப் ஸ்டோரி. ஒரு பெரிய கடல் மீனவன் தன் படகை சரியா இயக்க தெரியாம அலைகளால ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்தான். அவனது நண்பர்கள் கூட நீ தப்பா செய்யறு என்று திரும்ப திரும்ப சொன்னாங்க. அவனுக்கு கோபம் வந்தது, துக்கமும் வந்தது. தளர்ந்தான், அழுதான். ஆனா ஒரு நாள் அவன் தன்னோட தவறுகளை உணர்ந்தான். தன்னோட உழைப்பை அதிகப்படுத்தினான். தன்னோட திறமையை மேம்படுத்தினான். சில மாதங்கள் கழிச்சு அவனோட படகு கடலோட கடுமையான அலைகளையும் வென்று உலகளாவிய அளவிலே புகழ் பெற்றது. அவனோட நண்பர்கள் அவனை மீண்டும் தேடி வந்தார்கள். ஆனால் இப்போ அவனோட உயரத்தை அவர்களுக்கு தொட்டு பார்க்க முடியவே இல்லை. அதனால உங்களை விட்டு விட்டவர்களை நோக்கி ஓடாதீங்க. அவர்களை தேடி அழைக்காதீங்க. அவர்களோட பதிலை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களோட கனவுகளுக்கு அங்கீகாரம் கொடுங்க. உங்க உழைப்புக்கு மரியாதை கொடுங்க. உங்க திறமைக்கு நேரம் கொடுங்க. நாளைய நீங்கள் இன்றைய உங்களை விட சற்று மேல் இருக்கணும். அப்போ நீங்க உணர போறீங்க, உங்களை விட்டவர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒண்ணுமே இழப்பில்லை. அவங்க இல்லாமல் தான் நீங்க இவ்வளவு வளர்ந்தீங்க. அவங்க இல்லாமல் தான் நீங்க இவ்வளவு உயர்ந்தீங்க. அவங்க இல்லாமல் தான் நீங்க ஒரு புது புதிய நபராக மாறினீங்க. இப்ப நீங்க ஒரு மரமா வளர்ந்திருக்கீங்க. அந்த நிழல் இந்த உலகத்தையே காப்பாத்த போகுது. அந்த நிழல் உங்களுக்கு உயிர் தந்த உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் பேரழகான வாழ்க்கையையும் கொடுக்க போகுது. அதனால விட்டு போனவர்களை நினைச்சு அழாதீங்க. விட்டு போனவர்களை நினைச்சு துவண்டு போகாதீங்க. உங்க வாழ்க்கை, உங்க கனவு, உங்க சொந்த முயற்சி, இவைதான் உங்க உண்மையான உறவுகள். நம்பிக்கை வையுங்கள் நண்பா. உங்க வாழ்க்கை இன்னும் அழகாக போகுது. நீங்களே ஒரு நாள் உங்களை நீங்களே காதலிக்க போறீங்க.